திருவிடைமருதூர் தைப்பூச திருவிழா, அந்த நிகழ்வுகளை சொல்கிறேன். மிகவும் சிறப்பாக நடைபெறும். தீர்த்தவாரி, தேர் திருவிழா எல்லாம் உண்டு. மிக மிக வந்து திருவிடைமருதூரோட பெருமைகளை பற்றி நால்வரும் போற்றி பரவிய தலம். புராண வரலாறுகள் எல்லாம் சிறப்பாக உள்ள தலம். மகாலிங்கம் என்று பெருமான் அங்கே போற்றப்படுகிறார், நடுவிலே இருக்கக்கூடியவர். தைப்பூச திருவிழாவில் வந்து 8ஆம் தேதி, ஜனவரி 8ஆம் தேதி திருக்கொடியேற்றம் விநாயகர். 13ஆம் தேதி சனிக்கிழமை 63 வீதி உலா மாலை நிகழ்வு அது. 16ஆம் தேதி ஜனவரி திக்கு திருக்குடிய கொடியேற்றம் என்று பெயர். அது மகாலிங்க சுவாமிக்கு 4 திசைகளுக்கு உள்ள கொடியேற்றம் அது. 20ஆம் தேதி சனிக்கிழமை தம்மை தாம் அர்ச்சித்தல் இரவு 8 மணிக்கு நடக்கும். சகோபுரம் ரிஷப வாகன காட்சி இரவு 10 மணிக்கு நிகழும். 24 தேதி புதன்கிழமை 5 திருத்தேர்கள் திருவீதி உலா மிகவும் சிறப்பாக நடைபெறும். காலை 10 மணிக்கு அது அந்த தொடங்கி நடக்கும். 25/1/24 வியாழக்கிழமை தைப்பூச தீர்த்தவாரி 12 மணி, பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்கு இடையிலே வீர சோழனாறு, அதாவது காவிரியின் பிரிவு, அந்த இடத்திலே மிகவும் சிறப்பாக நடக்கும். திருவாவடுதுறை ஆதீன சீர்மிகு நிர்வாகத்தில் உள்ள அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட ஆலயம். அனைவரும் வந்து வழிபட்டு நன்மை அடைய கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். சிவாய்.